வணக்கம் மக்களே, K M S Aquatics and Guppy Farm. நம்ம இடையில ஒரு அஞ்சாறு நாளாக வீடியோ போடல. அஞ்சாறு நாள் இல்லை, ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. வீடியோ போடல ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்வேரியம் ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் அதில் முயற்சி எடுத்து ஓடிட்டு இருக்கிறதுனால இதை பார்க்க முடியல. இப்போ இது ரீசெண்டாக சேலான ஃபிஷ் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த கோழி ஃபிஷ்லாம் நல்லா பெரிய சைஸ் கோழி. இதெல்லாம் நம்ம வந்து பேர் வெறும் எண்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அதுமாதிரி எல்லா ஃபிஷ்ஷுமே நம்மள்ட்ட விலை ரொம்ப கம்மி தான். பலூன் பிளாட்டியெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது அதுமாரி வந்து மாலி வந்து பேர் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். விடோஸ், கலர் விடோஸ் வந்து பேர் நாற்பது. அதுமாதிரி ஒயிட் விடோஸ் வந்து பேர் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாமே நல்ல பெரிய சைஸ் தான் கொடுக்குறோம். சின்ன சைஸ்லாம் இல்லை, எல்லாமே டாப் சைஸ் தான். அதனால் உங்களுக்கு பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஃபிஷ் ரேட்டு அந்த ஃபிஷ்ஷோட குவாலிட்டி எல்லாம் பிடிச்சிருந்துன்னா நம்மகிட்ட ஃபிஷ் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொரியரும் உண்டு. ப்ரொஃபஷனல் கொரியர் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போதைக்கு இருக்கிறதுல அந்த ஒரு கொரியர் கொஞ்சம் நல்லா இருக்குது. எங்கள் ஏரியாவுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்குது. உங்களுக்கு என்ன கொரியர் நல்லா இருக்குன்னு தெரில. பாருங்கள், அந்த கோழி ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா கலர்லாம் எப்படி இருக்குன்னு. இருக்கிறதுல நல்ல பெரிய சைஸ் கோழி தான் எல்லாமே. கலரும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரேட் செட் ஆனால் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் எல்லாருமே ஜாயின் பண்ணிங்க.